Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் சேர்த்து வச்ச ஆடையில் வெண்ணெய் எடுத்து அதிலிருந்து நெய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேர்த்து வச்ச ஆடையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த ஆடை எப்படி சேர்த்து வச்சேன்னா, நம்ம சாயங்காலம் பாலை காய்ச்சி வச்சுட்டு மீதி பாலை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். காலையில் எடுத்தால் அதில் நல்லா ஆடை படிஞ்சிருக்கும். அந்த ஆடையை நம்ம எடுத்து கொஞ்சமாக தயிர் ஊற்றி உர ஊற்றி வைக்கணும். அதே மாதிரி மறுநாள் சேர்கிற ஆடை அப்படியே சேர்த்து சேர்த்து வைக்கணும். இந்த ஆடை நான் ஒரு 3 வாரமாக சேர்த்து வச்சுருக்கிறேன். பல்ஸ் மோடில் அடிச்சுட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆடையை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அடித்து இந்த சட்டியில் நம்ம ஊற்றிக்கலாம். எல்லா ஆடையும் நம்ம மிக்சி ஜாரில் அடித்து ஊற்றியாச்சு. இதை நல்லா இந்த மாதிரி பண்ணணும். எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குது பாருங்கள். அப்படியே உருண்டு வரும் இந்த மாதிரி செஞ்சனா. நல்லா வெண்ணெய் உருண்டு வந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு இந்த வெண்ணெயை பிடிச்சிக்கிட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி பண்ணணும். நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த தண்ணியை இருத்து விட்டுறணும். இந்த தண்ணி வெள்ளையாக வரந்தண்டியும் ஒரு 5 தடவை நல்லா கழுவிக்கிடணும். நல்லா வெண்ணெயை கழுவியாச்சு. ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். நல்லா ஐஸ் வாட்டர்லேயும் கழுவியாச்சு. இந்த தண்ணியை இருத்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருண்டு வந்திருக்குது. இதை நம்ம நல்லா தண்ணியை இப்படி வடிச்சிட்டு ஒரு வடைச்சட்டிக்கு மாற்றிக்கலாம். அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
கரண்டி வச்சு லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். பக்கத்தில் இருந்து பார்க்கணும், அல்லது பொங்கிரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷமாக கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நெய் ரெடி ஆயிரும். வீட்டில் சேர்ற பாலாடையை வச்சு வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கி இருக்கிறோம். இது ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு சாதத்தோடு சேர்த்து கொடுக்கலாம். நம்ம பலகாரம் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நெய்யில் சலசலப்பு அடங்கிருச்சு. முருங்கைக்கீரை கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறதுனால நெய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம். இது நல்லா ஆறுனோடனே நம்ம வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடணும். நல்ல கமகமன்னு வாசனையான ஹோம்மேடு நெய் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.